ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருவாதிரைக்கு இந்த மாதிரி ஒட்டாமல் ஒரு களி பண்ணணுமா? அப்போ என் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு நம்ம கொஞ்சம் நெய் ஊற்றி அது கூடவே வந்து பாசிப்பருப்பை நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கிறணும். நீங்கள் வந்து பச்சரிசியை வந்து ஏற்கனவே ஊற வச்சுட்டு, இது பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதை காய வச்சுருங்க. லைட்டாக உணர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதில் போடுங்க. நான் ஏற்கனவே வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அதை இந்த பச்சரிசியை வந்து அதில் போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துட்டேன். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது கூடவே வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் தேங்காய் வந்து லாஸ்ட்டாகவும் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இது கூடயும் கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணிக்கிறோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் தேங்காவோட டேஸ்ட்டு. சில பேர் வந்து தேங்காய் பாலில் கூட வந்து பண்ணுவாங்க. நாம் வந்து தேங்காய் பால் எடுக்கல, தேங்காய் தான் வந்து போட போகிறோம். இதில் கொஞ்சமாக தேங்காய் போட்டு அதையும் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவோட டேஸ்ட்டு, அந்த நெய்யோட டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் முந்திரி ஆட் பண்ணிக்கிறங்க. இதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு முந்திரி வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. நீங்கள் வந்து இது கூடவே நீங்கள் வந்து ஏலக்காவும் போட்டு ஒரு பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம தேவையான அளவு வந்துட்டு வெல்லம் எடுத்துகிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேருங்க. அதிகமாக தண்ணி போட்டிங்கன்னா பபுள்ஸ் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. சுடு தண்ணியை கொஞ்சம் எடுத்து கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருங்க. அதையே வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் நொர நொரன்னு தான் இருக்குது. ஆனால் இப்படி இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு, வெல்லமும் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்ச அந்த விழுதுகளை அந்த மாவை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். இது வந்து நீங்கள் நெய் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து ஆட் பண்ணிக்கிறங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியே வந்து ஆட் பண்ணிக்கிறங்க, பச்சை தண்ணி வந்து ஊற்றாதீங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா வந்து அதை திரண்டு வந்து நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்தில் வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் வந்து போடுங்க. இப்போ நான் இதை கூடவே வந்து கொஞ்சம் நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து நல்லா வந்து கிளறணும். நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து கிளறிட்டோம். நல்லா கெட்டியாக நம்மளுக்கு வந்து வந்துருச்சு. இந்த பதம் வந்து போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இது கூடவே இன்னும் கொஞ்சம் வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா நான் ஃபைனலாக சொன்னேன் இல்லையா, ஃபைனலாகவும் தேங்காய் வந்து ஆட் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, இது கூட வந்து நம்ம தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் இறக்கணும் அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும் வந்து இருக்கும். இப்போ நம்மளுக்கு களி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து இறக்கி இன்னொரு பாத்திரத்துக்கிட்ட மாற்றிடலாம். மாற்றி எல்லாருக்கும் நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Okay, bye.